கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள நாமத்திற்கு ஸ்தோத்திரம். குட்டீஸ், இன்னைக்கு என்ன டே தெரியுமா? ஆமா, சில்ட்ரன்ஸ் டே. இது உங்களுக்கான நாள். நாம friends day, mother's day, father's டேன்னு செலிப்ரேட் பண்ணியிருக்கிறோம். இன்னைக்கு ஸ்பெஷலான டே, அது என்ன டே? Children's day. யாருடைய பர்த்டேவை நம்ம சில்ட்ரன்ஸ் டேயா கொண்டாடிட்டு இருக்கிறோம்? எஸ், ஜவஹர்லால் நேரு தாத்தாவோட பர்த்டேவை தான் நம்ம சில்ட்ரன்ஸ் டேயா கொண்டாடிட்டு இருக்கிறோம். உங்க எல்லாருக்குமே ஹாப்பி சில்ட்ரன்ஸ் டே. உங்க ஸ்கூல்ல எல்லாம் சில்ட்ரன்ஸ் டேவை பயங்கரமா செலிப்ரேட் பண்ணுவாங்க தானே? ப்ரோக்ராம்லாம் வச்சு உங்களை சந்தோஷப்படுத்துவாங்க, உங்களுக்கு கிஃப்ட்லாம் கொடுப்பாங்க, அப்படித்தானே? குட்டீஸ், உங்க லைஃப் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் உங்களுடைய எண்ணங்கள், வேகங்கள், யோசனைகள் எல்லாமே மாறும். இப்போ உள்ள குட்டீஸ்லாம் பட்டு ஸ்மார்ட், எது சொன்னாலும் டக்குன்னு பிடிச்சுக்கிடுவாங்க, அப்படிதானே? நான் சொல்றதையும் அப்படியே பிடிச்சுக்கிடுவீங்களா? பைபிள்ல நீதிமொழிகள் 3:1 சொல்லுகிறது, என் மகனே, என் போதகத்தை மறவாதே, உன் இருதயம் என் கட்டளைகளை காக்க கடவது. ஜீசஸ்க்கு உங்களெல்லாம் ரொம்ப பிடிக்கும் தெரியுமா? உங்களை ரொம்ப நேசிக்கிறாரு. உங்களுக்கும் ஜீசஸை பிடிக்கும் தானே? அவர் சொல்றத கேப்பீங்களா? வசனத்துல என்ன சொல்லியிருக்கு? என் போதகத்தை கட்டளைகளையும் மறக்க கூடாது, அத இருதயத்துல காத்து கொள்ளணும். ஏசப்பா உங்ககிட்ட என்ன எதிர்பார்க்கிறாரு? கர்த்தருடைய வார்த்தை, பெரியவங்க, டீச்சர்ஸ் சொல்றதெல்லாம் கேட்டு நடக்கும்போது உங்களுக்கு 3 ஆசிர்வாதத்தை கொடுக்க ஏசப்பா விரும்புறாரு. அது என்ன ஆசிர்வாதங்கள்னு பார்ப்போமா? அதே அதிகாரத்துல 2வது வசனத்துல அந்த ஆசிர்வாதங்கள் இருக்கு. ஃபர்ஸ்ட் ஆசிர்வாதம் என்ன தெரியுமா? உனக்கு நீடித்த நாட்களையும். நல்லா கவனிங்க, நம்ம நிறைய நியூஸ்ல கேட்டிருக்கிறோம், பைக் ஆக்சிடென்ட்ல சின்ன வயசு பசங்களாம் இறந்து போயிருக்காங்க, இல்லாட்டி ஏதாவது ஒரு வியாதி வந்து இறந்து போயிருக்காங்கன்னு நம்ம நியூஸ்ல கேள்விப்பட்டிருக்கிறோம். ஏன் இதெல்லாம் நடக்குதுன்னு நம்ம யோசிச்சு பார்த்தா பல காரணங்கள் இருக்கு. அவங்களுடைய அறியாமை, அவங்களுடைய கீழ்ப்படியாமை. வீட்டில் அப்பா அம்மா சொல்லுவாங்க, பைக்கை எடுக்காத தம்பி, இந்த வயசுல நீ பைக்கை ஓட்டக்கூடாதுன்னுலாம் சொல்லுவாங்க. ஆனா அப்பா அம்மா சொல்றதை கேட்காம பைக்கை எடுத்துட்டு போய் ஆக்சிடென்ட் பண்ணி விட்டுருவாங்க. அவங்க பேச்சை கேட்டிருந்தா அந்த ஆக்சிடென்ட்டே நடந்திருக்காது. ஏசப்பா என்ன சொல்றாரு? பெரியவங்க சொல்றதை கேட்டு கீழ்ப்படிஞ்சு நடந்தா உங்களுக்கு என்ன கிடைக்குதான்? நீடித்த நாட்கள். உங்களுடைய நாட்கள் குறுகின நாட்களா இல்லாம நல்ல வயசுல சந்தோஷமா உங்களை வாழ வைக்க ஏசப்பா கிருபை கொடுப்பார். உங்களுக்கு ஒரு சின்ன காயம் கூட வராம இருக்க உங்களை பாதுகாக்க ஏசப்பா உங்க கூடவே இருப்பாரு. இன்னைக்கு எவ்வளவோ வியாதிகள் வருது, எவ்வளவோ பலவீனங்கள் வருது, அதுல இருந்து எல்லாம் ஏசப்பா உங்களை விலகி பாதுகாப்பாரு.
ரெண்டாவது ஆசீர்வாதம் தீர்க்க ஆயுசு. நீடித்த நாட்களை கொடுத்த பிறகு தீர்க்க ஆயுசு, சின்ன சின்ன வயசுல சாகாம நல்லா நீடித்து வாழ்ந்து, தீர்க்க ஆயுசுன்னு சொன்னா 80க்கு மேல. அப்படி 80 இயர்ஸ்க்கு மேல வாழணும்னா என்ன பண்ணணும்? ஏசப்பா சொல்றதை கேட்டு மறக்காம நடக்கணும். மூன்றாவது ஆசீர்வாதம் என்ன தெரியுமா? சமாதானத்தை கொடுக்கிறாரு. சமாதானத்தை பெருக பண்ணும். நல்லா கவனிங்க, எல்லாருடைய லைஃப்ல பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு டிப்ரெஷன், சின்ன வயசா இருக்கும், ஆனா ஏதோ ஒரு டிப்ரெஷன்ல இருப்பாங்க. நிறைய பிள்ளைங்களை நான் பார்த்துருக்கிறேன், கவனிச்சிருக்கிறேன். ஏதோ ஒரு யோசனையிலேயே உட்கார்ந்துருப்பாங்க, ஏதோ ஒரு அசைக்க முடியாத ஒரு யோசனை. நம்ம ஒண்ணு சொன்னா அவங்க ஒண்ணு சொல்லுவாங்க. காரணம் என்னன்னா அவங்க மைண்ட் வேற எதையோ யோசிக்குது, ஏதோ ஒரு காரியம். பேரண்ட்ஸ் சொல்லுவாங்க, என் பிள்ளை டிப்ரெஷன்லயே இருக்கான், டேப்லெட் போட்டாதான் அவன் தூங்குவான் அப்படிங்கிற நிலைக்கு தள்ளப்படுது. காரணம் என்ன தெரியுமா? சமாதானம் இல்லாம போறது. இன்னைக்கு இந்த வார்த்தையை கேட்டுட்டு இருக்கிற குட்டீஸ்கெல்லாம் ஏசப்பா என்ன சொல்றாரு தெரியுமா? உங்க வாழ்க்கை நீடித்து இருக்கும், தீர்க்காயுச கொடுப்பாரு, சமாதானத்தை கொஞ்சமா இல்ல பெருக பண்ணுவாரு. பெருக்கம் அப்படின்னா என்ன? மல்டிப்ளை பண்ணுவாரு. உங்களுடைய வாழ்க்கைய பெருக பெருக செய்வாரு. இப்ப எப்படி சந்தோஷமா சிரிச்சு ஓடி ஆடி விளையாடுறீங்களோ அதே போல எல்லா வயசுலயும் உங்க நாட்கள் சந்தோஷமா இருக்கும். அப்போ நீங்க செய்ய வேண்டிய ஒரு காரியம் என்ன தெரியுமா? வசனத்துல சொல்ற மாதிரி அவருடைய போதகத்தை மறவாதபடிக்கு உன் இருதயம் அவருடைய கட்டளைகளை காக்க வேண்டும். இன்னைக்கு ஒரு டிசிஷன் எடுப்பீங்களா? ஏசப்பா, நான் டெய்லியும் பைபிள் வாசிப்பேன், ஜபம் பண்ணுவேன், அப்பா அம்மா சொல்ற பேச்செல்லாம் கேட்பேன், இந்த வசனத்தின்படி நடப்பேன்னு ஒரு தீர்மானம் எடுப்பீங்களா? ஏசப்பா நிச்சயம் இந்த 3 ஆசீர்வாதத்தையும் உங்களுக்கு தந்து உங்களை சந்தோஷமா வாழ வைப்பாரு. God bless you. Once again, happy Children's Day.